நம்மிடையே சொல்லும் மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. அவள் பெண்கள் கல்வி அடைய வேண்டும் என்று எண்ணினாள். மக்களுக்கான மருத்துவ மையங்கள், பள்ளிகள், ஆன்மீக நிலையங்கள் தொடங்கினாள். சிறந்த கட்டிடக்கலை, தமிழ் மரபு, சமுதாய நலனில் ஈடுபட்டாள். ஒரு மாமன்னரின் சகோதரி என்ற அந்தஸ்தை தனதாக்காமல் உண்மையில் சமூக மாற்றத்தை ஏற்படுத்திய ஒரு அறிவாளி. சுருக்கமாகச் சொன்னால், அரசியலில் ஆண்களை விட மேலாக இருந்து பெண்ணாகவும் அறிவாளியாகவும் மனிதநேய தலைவியாகவும் இருந்ததுதான் குந்தவையின் சிறந்த பங்கை சொல்கிறது.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும். உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு 100 சப்ஸ்கிரைப் வந்தால் அவங்க அவங்க குடும்பம் செழிக்கும், அவங்கள சுற்றி உள்ள எல்லாரும் செழிப்பாங்க. கண்டிப்பாக ஆதரவு கொடுங்க நண்பர்களே. வீடியோவை தள்ளாமல் பாருங்கள். என்னுடைய ஆதரவு கண்டிப்பாக உண்டு.